ஒவ்வொரு பாடல்களையும் அழகா காமிக்கிறது அந்த டியூன், அந்த பாட்டுடைய டியூன், அதாவது ராகம்னு சொல்லலாம். இந்த ராகத்துக்கு மெயினான விஷயம் என்னங்க? ஸ்வரம். இந்த ஸ்வரம் அதாவது நோட்ஸ். இந்த நோட்ஸோட சேர்க்கைன்னு இருக்கு இல்லையா, அந்த ஸ்வரங்களுடைய சேர்க்கை தான் வந்து ஒரு ராகம் உருவாகிறதுக்கே காரணம். ஆனா இந்த ஸ்வரங்களுக்கும் ரிக், யதுர், சாம, அதர்வனங்கிற இந்த 4 வேதங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, ரிக், யதுர், சாம, அதர்வன இதெல்லாம் வேத காலங்கள், அதாவது வேத காலத்துல வேதங்கள் ஓதப்பட்டன அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இந்த வேத காலங்களுக்கும் ஸ்வரங்களுக்கும் ரொம்ப பெரிய கணக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வேத காலத்திலையும் ஒவ்வொரு ஸ்வரம், இந்த 7 ஸ்வரங்கிற சப்த ஸ்வரத்துல ஒவ்வொரு ஸ்வரங்களும் ஒவ்வொரு வேத காலத்துல தோன்றி இருக்குன்னு சொல்லலாம். இது என்னென்ன வேத காலத்துல என்னென்ன ஸ்வரங்கள் தோன்றும்? ஸ்வரங்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்வர எல்லை அப்படின்னா ஒரு ஸ்தாயி ஸ்தாயா நம்ம பிரிக்கிறோம். அதாவது மந்திரஸ்தாயி, மத்தியஸ்தாயி, தாரஸ்தாயி அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்தாயா பிரிக்கும் போது மந்திரஸ்தாயிங்கிறது மத்தியஸ்தாய்க்கும் கீழே இருக்கு, தாரஸ்தாயிங்கிறது மத்தியஸ்தாய்க்கு மேல இருக்கு. அப்போ நம்மளுக்கு ரிக், யதுர், சாம இந்த காலங்கள்ல கிடைக்கப்பட்ட ஸ்வரங்கள் மந்திரஸ்தாயில 3 ஸ்வரங்களும் மத்தியஸ்தாயில 4 ஸ்வரங்களும் கிடைச்சிருக்கு. இது என்னென்ன ஸ்வரங்கள்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நம்ம பேசுற ஒவ்வொரு டாபிக்கும் பிளேலிஸ்டா நான் வச்சிருக்கேன், என்னோட சேனல்ல போய் பாருங்க. நன்றி.